ஹாய் வியூவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இன்னைக்கு இசையமைப்பாளர், அந்த காலத்தில் திரை இசை திலகம் திரு கேவி மகாதேவனை பற்றி தான் பேச போகிறோம். அவர் 1918இல் பிறந்திருக்காருங்க. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் நாகர்கோயிலுக்கு அருகில் இருக்கிற கிருஷ்ணன் கோயில் அந்த ஊரில் தான் பிறந்திருக்கிறார் அவர், கேவி மகாதேவன். அவர் ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. 50 வருஷ கால திரை உலகங்க அவருடைய வாழ்க்கை. கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் ஆகிய 1500 படத்தில் இசையமைச்சிருக்காருங்க. 1500 படம் வரும். தமிழில் வந்து தாய் சொல்லை தட்டாது, தாயை கத்த தலைவன், வசந்த மாளிகை, பதில் சொல்வார் பத்திரகாளி, இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. அவர் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு அவர் தமிழ்லையும். அதில் சில வசந்த மாளிகையெல்லாம் இன்றைக்கும் ஓடிட்டு இருக்குங்க தேட்டரில். அப்படி ஒரு பாடல், அவருடைய பாடல்கள்லாம் அந்த மாதிரி இருக்கும். மிகப்பெரிய இசையமைப்பாளர். கர்நாடக சங்கீதத்தில் அவர் வந்து நல்லா தேர்ச்சி பெற்றிருந்தவர் தான் கேவி மகாதேவன். இன்றைக்கி அவரை பற்றி நேர்ந்து மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.